ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொடுக்கறது வந்து நல்லா ருசியாக கொடுத்துட்டோம்னா அந்த கடையில் வந்து மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு சின்ன கையேந்தி பவன் கடை, வெறும் இந்த இட்லி இந்த சட்னி மட்டும்தாங்க. அதுக்கே கூட்டம் 2 மணி நேரத்தில் ஃபுல்லாக தீந்துரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து தேங்காய் சட்னி கிடையாது, தக்காளி சட்னிங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா அந்த இட்லிக்கு பஞ்சு பஞ்சாக இருக்கிற இட்லிக்கு நல்லா தண்ணி மாதிரி இந்த சட்னியை மேலே ஊற்றி கொடுப்பாங்க. அதாவது அந்த ஆயா வந்து வாளி நல்லா தூக்கு வாளியில் இந்த சட்னி நிறைய ஊற்றி கொண்டு வருவாங்க. நல்லா 2 கரண்டி 3 கரண்டின்னு ஊற்றுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நானும் அதே மாதிரி இட்லிக்கு தான் இந்த சட்னி பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கையேந்தி பவனோட தூக்குவாளி சட்னி, இதுக்கு பேரே நாங்கள் அதான் வச்சுருக்கிறோம். நல்லா பெரிய தூக்குவாளியில் கொண்டு வருவாங்க. இது அப்படியே மேலே வந்து நல்லா வந்து கரண்டியில் மொண்டு ஊற்றுவாங்க. சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக 1.5 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. ஏன்னா அவங்க அப்பப்போ பண்ணிட்டு வந்து 2 மணி நேரத்தில் தீரதுனால இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. 1.5 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். இது வந்து நல்லா நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இது ஆகட்டும். அதுக்குள்ளே சட்னி அரைக்கிறதுக்காக இப்போ தேங்காய் வந்து நான் ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வேகணுங்க. ஆயிலில் நல்லா வெந்துடணும். அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வேகணும். அதுக்குள்ளே இப்போ ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுலேயே உப்பு சேர்த்திக்கலாம், இந்த சட்னிக்கு தகுந்த உப்பு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இஞ்சி. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் மட்டுமே தான் இந்த சட்னிக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். பச்சை மிளகாய் அதுக்கு வந்து சூட் ஆகலை. இப்போ அந்த தக்காளி வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து அதை கொர கொரப்பாக ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை ஒன்றா கொட்டிக்கலாங்க. கொட்டி நல்லாவே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுக்கணும். அதாவது கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயை ரெண்டாக உடச்சி விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த காஞ்ச மிளகாய் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மேலே அந்த சட்னியை பார்த்து அப்படியே தாளித்து கொட்டினது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த சிகப்பாக இருக்கிற சட்னிக்கு அந்த தாளித்து கொட்டினது வாசம் அப்படியே அந்த தூக்குவாளியை அந்த மூடி ஓப்பன் பண்ணால் அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சட்னி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் தாராளமாக தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த மிக்சி கழுவி நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்க. நான் ஏற்கனவே அதில் தாளித்து கொட்டி இருக்கிறேன். இப்போ அந்த மிக்சிக்கு நல்லா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அந்த மிக்சி கழுவி இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே நான் தூக்குவாளியில் தான் ஊற்றிருக்கிறேன். இந்த சட்னியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஊத்தாப்பம் தோசைக்கு வந்து நல்லா இல்லைங்க, ஆனால் ஊத்தாப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லியோட நீங்கள் மெயினாக இந்த மாதிரி இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆயாவோட தூக்குவாளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு. அருமையான இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த கையேந்தி பவனோட ஆயா தூக்குவாளி சட்னி ரெடி.